கமல்ஹாசன் அவர்களை மேடையில் வச்சுக்கிட்டே நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை பற்றி ஒரு விஷயம் பேசி தனுஷ் அவர்கள் வந்து தெரிக்க விட்டுருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. தனுஷ் வந்து இப்போது இளையராஜா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று படத்தில் நடிக்க போகிறாங்க. இளையராஜா அப்படின்னு தான் அந்த படத்துக்கு வந்து டைட்டில் வச்சுருக்காங்க. அதற்கான துவக்க விழா இன்னைக்கு நடந்தது. அதில் சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்டது நம்ம கமல்ஹாசன் அவர்கள். இளையராஜா அவர்களும் கூட இந்த விழாவில் பங்கேற்றிருந்தாங்க. இந்த விழா மேடையில் தனுஷ் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து ரெண்டே ரெண்டு பேருடைய வாழ்க்கை வரலாற்று படங்களில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதில் ஒன்று இசைஞானி இளையராஜா அவர்கள், இன்னொன்று Superstar Rajinikanth அவர்கள். ஸோ இப்போ வந்து ஒன்று மட்டும் அதில் நடந்திருக்கு அப்படின்னு தனுஷை வந்து பேசியிருந்தார்.
நான் ரெண்டு பேருடைய வாழ்க்கை வரலாறு தான் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஒன்று இசைஞானி இளையராஜா அவர்களுடையது, இன்னொன்று Superstar Rajinikanth அவர்களுடையது. ஒன்று நடக்குது.
எல்லாருக்குமே தலைவர் கூட நடிக்கணும்னு ஆசை இருக்கும், தலைவரோட பயோபிக்கில் நடிக்கணும்னு ஆசை இருக்கும். தனுஷ் அவர்கள் வந்து இதை வெளிப்படையாக இந்த மேடையில் சொல்லியிருக்காங்க. அன்றும் இன்றும் என்றும் நான் வந்து தலைவரோட ரசிகன் தான் அப்படிங்கிறத தனுஷ் வந்து மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுட்டே தான் இருக்கார்.